கோவையில் சீட்டு நடத்தி எழுபது லட்சம் ரூபாய் மோசடி செய்து தலைமறைவானவர்களின் இருப்பிடத்தை கூறினாலும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கோவை சீரநாயக்கன்பாளையம் பகுதியில் அருணா ஜுவல்லர்ஸ் என்ற நகைக்கடையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பல வருடங்களாக நகை சீட்டு, ஏல சீட்டு என பல்வேறு வகை சீட்டுகளுக்கான பணத்தை கட்டி வந்துள்ளனர். இந்நிலையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு அனைவரும் சீட்டுக்கான தொகையை செலுத்திய நிலையில் அதற்குரிய பணத்தை அளிக்காமல் அந்த நகைக்கடையின் உரிமையாளர் கடையை மூடிவிட்டு சென்று விட்டதாகவும் வீட்டையும் காலி செய்துவிட்டு சென்றுவிட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அருகில் உள்ள காவல் நிலையத்திலும் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திலும் புகார் அளித்துள்ளனர். புகார் அளித்த பொழுது போலீசார் கடையின் உரிமையாளரை பேசுவதற்கு அழைத்த பொழுது உரிமையாளரின் மகள் வந்து திமிராக பேசிவிட்டு சென்றதாகவும், ஆனால் தற்பொழுது வரை காவல்துறையினர் அவர்களை கைது செய்யாமல் தங்களது பணத்தையும் மீட்டுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். மேலும் மோசடி செய்த அந்த கடையின் உரிமையாளர் குடும்பத்தினர் திருச்சி மாவட்டம் முசிறி பகுதியில்தான் இருப்பதாகவும் இதனை காவல்துறையினரிடம் தெரிவித்தாலும் காவல்துறையினர் அவர்களை கைது செய்யாமல் அலட்சியம் காட்டுவதாக வேதனை தெரிவித்தனர்.
ஆரம்பிக்கலாம். உங்கள் பேர் என்னன்னு?
என் பேர் பபிதா. நாங்கள் சீர்நாயக்கன்பாளையத்துலேருந்து எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கோம். நாங்கள் அருணா ஜுவல்லரியில் சீட்டு போட்டுட்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக நம்பிக்கையான பேரில் தான் நாங்கள் போட்டுட்டு வந்தோம். எல்லாருமே ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு எடுத்திருக்கோம் இது வரைக்கும். ஆனால் இப்போ கடைசியாக போட்ட சீட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கடையை சாத்தினவங்க இப்போ வரைக்கும் கடையை சாத்தலை, வீட்டை காலி பண்ணிட்டாங்க, கடையும் காலி பண்ணி போயிட்டாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு பேர் பக்கம் இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ கொஞ்சம் பேர் வந்து கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நாங்கள் இங்கே கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு முப்பது லட்சம் பணம் வர வேண்டியது இருக்குது. பி டூ ஸ்டேஷனில் தனியாக ஒரு அக்கா மே மாதமே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஸ்டேஷனுக்கு வர வச்சு பேசியுமே அவங்க யாருக்குமே ஒரு பைசா வரைக்கும் தரலை. இப்போ போன மாதம் ஏழாம் மாதம் கூட ஒருத்தங்க ஜிபே அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. அந்த காசையும் வாங்கி வச்சாங்களே தவிர ஏன் அனுப்பிச்சி விட்டீங்க, நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோன்னு எதுவுமே அவங்க இன்ஃபார்மே பண்ணலை. இத்தனை பேர் பாதிக்கப்பட்டு நிற்கிறோம் நாங்கள் கிட்டத்தட்ட.
அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட்டு கொடுத்ததுக்கு அவங்க வந்தாங்க, வந்து விசாரித்தாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே அவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்க, எங்களை தான் மிரட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த வயசானவங்க பேசுனாங்க, ஓவராக பேசுனீங்கன்னா உள்ளே எடுத்து போட்டுருவோம் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு தைரியமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. அவங்க அட்ரஸும் நாங்கள் சொல்லிட்டோம். அந்த பொண்ணு காலும் அட்டன் பண்ணுது. ஆனால் எந்த ரெஸ்பான்ஸுமே எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எங்கே போனாலும் ரெண்டு மூணு trip B two police station போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டோம். எல்லா இடத்தும் தட்டி பார்த்தாச்சுங்க, எந்த ரெஸ்பான்ஸில். கமிஷனர் ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. எங்களை மட்டும்தான் அவங்க இது பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்து அவங்களுக்கு எந்த ஆக்ஷன் எடுக்கணும். அவங்க அந்த பொண்ணு தைரியமாக வந்து தைரியமாக பேசிட்டு போகுது, கொடுக்க மாட்டேங்க.
எப்போ அந்த கடையை க்ளோஸ் பண்ணாங்கக்கா?
இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆச்சுங்க. ஆக்சுவல் ஆமாம், ரெண்டு மாதம் ஆச்சு.
ஆ, சொல்லிட்டேங்க. ஆ.
இன்னொன்று வந்து எப்படின்னா, அவங்க முன்னாடி அட்ரஸ் வாங்கியிருக்காங்க, யாருக்கும் பாதி பேர்த்துக்கு தெரில. எல்லாம் பக்காவாக பிளான் போட்டு அவங்க போயிருக்காங்க. இருக்கிற இடமும் நாங்கள் சொல்லிட்டோம். திருச்சியில் முசிறிங்கிற இடத்துல இருக்காங்க. அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பேசுது, அவ்வளோதான் சொல்லுது. நாங்கள் வந்து பண்டு காசு தான் கொடுப்போம், சீட்டெல்லாம் யார் போட்டாங்களோ அதெல்லாம் கொடுக்க முடியாது. பப்ளிக்காக தைரியமாக பேசுகிறாங்க. நல்ல அசட்டெல்லாம் வச்சுருக்காங்க, சொத்து சுகத்தோடு தான் இருக்காங்க.
ஒவ்வொரு ஆளுக்கு எவ்வளோ?
எங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கு மட்டுமே வந்து இப்போ எனக்கு மட்டுமே வந்து ஆறு லட்சம் பக்கம் எனக்கு தரணுங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் எல்லாமே போட்டிருக்கிறாங்க லட்சக்கணக்கில்.
எனக்கு நாலு லட்சம்
டோட்டலாக வந்து ஒரு அறுபது எழுபது லட்சம் பக்கம் அவங்க கொடுக்க வேண்டியது வருது.
ஆனால் நாங்கள் வந்து முப்பது பேர் சேர்ந்து போட்டதில் எங்களுக்கு முப்பது லட்சம் வர வேண்டியது இருக்குது. வெறும் அஞ்சு லட்சம் தரோம் அப்படின்னு நாங்கள் என்ன பிச்சையாக எடுக்கிறோம்? அஞ்சு லட்சம் போட்டவங்களுக்கு வெறும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தராங்களாம்மா. அஞ்சு லட்சத்துக்கு பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு சும்மா இருக்க முடியுங்களா? யாருக்கு வந்து ரெஸ்பான்ஸ் சொல்ல?
எல்லாமே அவங்க சொத்தை விற்க சொத்தை விட்டுட்டு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அதெல்லாம் வந்து இப்போ முடியாது, எங்களால் அஞ்சு லட்சம் தான் நாங்கள் லோன் போட்டிருக்கோம், செட்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. பப்ளிக்காக தைரியமாக பேசுகிறாங்க. ஓகே.